நாளொரு சொல்லும் வினைதான் சொல்லும் என்னை நாடி வந்த கோளின் சொல்லும் கொள் பூட்டில் சொல்லும் குமரேசனுக்கு பாதமும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன் வந்து தோன்றியது. எனக்கு என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரையும் என்னை எனக்கு உறுதுணையாகவும் உற்ற துணையாகவும் இருக்கும் எனது கணவருக்கும் இதுவரை எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கும் என்னுடைய உறவினர்களுக்கும் என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் செவி மடல்களை விரித்து கொண்டு நில நிலத்தில் விதைக்கும் விதைகளை பெறுவதற்கு விதை விதைக்கும் விதைகளைப் போல ஜோதிட கருத்துக்களை பெற அமர்ந்திருக்கும் என் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் youtube வாயிலாக இப்பொழுது நடக்கக்கூடிய கருத்தரங்கை கவனித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என் மதிய வணக்கம். நூறாவது ஜோதிட கருத்தரங்கம் குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் boopathirajan அண்ணா அவர்கள் பல பிரச்சனைகளுக்கும் பல விஷயங்களுக்கும் இடையில் இந்த ஜோதிட கருத்தரங்கை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு நான் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் அண்ணனுடைய பிறந்த நாளில் தான் முதல் முதல் அண்ணன் அறிமுகமாகிறேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே மாதிரி தங்கச்சிங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு அன்பாகவும் அரவணைப்பாகவும் கொண்டு போய்க்கக்கூடிய boopathirajan Pms பூமகள் boopathirajan அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு சின்ன கதை சொல்லலான்னு இருக்குங்க. அதாவது ஒரு பெரிய ஆட்டுக்கூட்டம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் மேய்ச்சிட்டு இருக்கார் அந்த ஆட்டுக்கூட்டத்தை. அப்போது அந்த கூட்டத்தில் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆடுகளை மட்டும் கவனிக்காமையே இருக்காங்க. ஏன் அந்த ஆடுகளை கவனிக்கலை அப்படிங்கும்போது சொல்கிறாங்க, அந்த மேய்ச்சவர் சொல்கிறார், இந்த ஆடுகள் வந்து யூஸ்லெஸ் ஃபெலோஸ் அப்படிங்கிறோம் இல்லையா அப்படின்னு சொல்கிறார். அப்பேற்பட்ட அந்த யூஸ்லெஸ் ஃபெலோஸாக சொன் சொல்லப்பட்ட அந்த பதிமூன்று ஆட்டுக்குட்டிகள் இன்று மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இன்று முதல் பயணத்தை தொடங்கி இந்த குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் நூறாவது கருத்தரங்கத்தில் முதல் பயணத்தை தொடங்க வந்திருக்கோம். ஸ்ரீ பாமு ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக உங்கள் எல்லாத்தையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த பதினைந்து ஜோதிட பதினைந்து பதிமூன்று ஆட்டுக்குட்டிகள் என்று சொல்லக்கூடியது வந்து நாங்கள் எல்லாரும் தான். அவர் அதாவது எங்களுடைய குருநாதர் கொங்கனார் கோயில் ஜானகிராமன் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தினோட வரவேற்று அவருடைய மாணவியாக இன்னைக்கு விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வரேன். நான் இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிற தலைப்பு. இப்போ வந்து தகவல் தொழில்நுட்பங்கள் நிறைய வந்ததுனால நம்ம லேப்டாப்ஸு, ஃபோன்ஸு இதுலேயே வந்து நம்ம எல்லாரும் ஜோதிடத்தை ராசி கட்டங்களை பார்த்துக்கிறோம். திதி, யோகம், கரணம் எல்லாமே அதுலேயே வந்துடுது. ஆனால் வந்து முற்காலத்தில் வந்து எப்படி ஆரம்பித்தாங்க பஞ்சாங்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, சந்திரமௌரிய அரசவையிலிருந்து ஆரியப்பட்டர் தான் முதல் முதல்ல பஞ்சாங்கத்தை சொன்னாருன்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் அதை திருத்தி வடிவமைச்சர் பாஸ்கராச்சாரியா அப்படிங்கக்கூடிய ஒருத்தர். இவங்க ரெண்டு பேரையோடைய பேரையும் தான் முதல்ல செயற்கைக்கோளில் நம்ம த பாரத அரசு வந்து இந்த பஞ்சாங்கத்தை வந்து நமக்கு உலகத்துக்கு நமக்கு எல்லாத்துக்கும் கொடுத்த இவங்களோட ரெண்டு பேர்த்த தான் வந்து செயற்கைக்கோளையும் முதல் முதல்ல நிறுவினாங்க. இந்த பெருமை வந்து நம்ம தம் நம்மளுடைய தமிழர்களுக்கே சாரும். பஞ்சாங்கத்தில் பார்த்து பஞ்சாங்கங்கள் நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த விஷயங்கள் இருக்கு. நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு கிரகங்கள் அவங்கவுங்க ஆட்சி செலுத்தக்கூடிய நாளை கிரகங்களுடைய பெயர்களில் நம்ம நாட்களாக தொகுக்கிறோம். அதில் சுப நாட்கள், அசுப நாட்கள், மத்தியம நாட்கள் மூணு பிரிவாக பிரித்தோம். திங்கள், புதன், வியாழன், வெள்ளி சுப நாட்களாகவும், மத்தியம சுப நாட்களாக ஞாயிறையும், செவ்வாய், சனி இரண்டு நாட்களை வந்து அசுப நாட்களாகவும் எடுத்திருக்கோம். மானுட கர்மாக்களுக்கு இந்த சுப நாட்களையே மட்டுமே நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். மானிட கர்மாக்கள் அல்லாமல் அசுப நாட்களில் வந்து நம்ம மற்ற எந்த செயல்களும் செய்யறது கிடையாது. இந்த செவ்வாய், சனி இரண்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம மனை வாங்குறது இந்த மாதிரி வேலைகள் செய்யணும். அடுத்து திதி, அதாவது நாட்கள் தினத்தை சொன்னால் நமக்கு ஆயுள் கூடும் அப்படிங்கிற ஒரு வாக்கு. திதியை சொன்னால் செல்வம் சேரும். திதி வந்து பதினைந்து திதிகள். பிரதமையில் ஆரம்பித்து பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, அமாவாசை அல்லது பௌர்ணமி. இதுலேயும் சுப திதிகள், மத்தியம திதிகள்னு அசுப திதிகளை நம்ம மூணு வகையாக பிரிக்கிறாங்க. சுப திதிகள் பார்த்தீங்கன்னா திருதியை, பஞ்சமி, துவாதசி, ஏகாதசி. மத்தியம திதிகள் பார்த்தீங்கன்னா சஷ்டி, திரியோதசி, தசமி இதெல்லாம் வந்து மத்தியம திதிகளாக இருக்குதுங்க. அசுப திதிகள் அஷ்டமி, நவமி, பிரதமை, அமாவாசை, பௌர்ணமி. இந்த அமாவாசையும் பௌர்ணமியும் பார்த்தீங்கன்னா தெய்வங்களை வழி அமாவாசை தெய்வங்களை வழிபடவும், பௌர்ணமியில வந்து நம்ம கடவுள்களை வழிபடவும் தேர்ந்தெடுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா யோகம், நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொரு தி-, வான்வெளியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சூரியனை போல கிளிட்டர் ஆகுதுங்க. அதுதான் வந்து நட்சத்திரங்கள்னு சொல்றோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அதுவும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படின்னு. இதுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுப சுப நட்சத்திரங்கள், அசுப நட்சத்திரங்கள்னா பிரிக்கிறோம். இதுல பார்த்தீங்கன்னா ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயிலியம், முப்பூரம், கேட்டை, பீரேறு விசாகம் தன்னில் மானா மானதர் கொண்டார் மீளார், பாயிலில் படுத்தால் தேரார், பாம்பின் வாய் தேரைதானே. இந்த மாதிரி நட்சத்திரங்களை ஒருத்தருக்கு நம்ம பணம் கொடுத்தோம்னா அந்த பணம் ரிட்டர்ன் ஆகிறது கிடையாது, கடன் கொடுத்தோம்னா. அதே போல அந்த நட்சத்திரங்கள்ல காணாம போனவங்க திரும்பி வரதும் இல்லை. இது மாதிரி இந்த ம-, இந்த நட்சத்திரங்கள் வந்து அசுப நட்சத்திரங்களாகவே கருதப்படுது. அடுத்தது யோகம், இருபத்தி ஏழு யோகங்கள். அதாவது யோகம்னாலே சேர்க்கைன்னு பேருங்க. சூரியனும் சந்திரனும் குறிப்பிட்ட தூரம் சேர்ந்தே பயணிக்கக்கூடியது தான் யோகம்னு சொல்லப்படுங்க. யோகங்களும் இருபத்தி ஏழு யோகங்கள் பிரிக்கப்படுது. அது வி-, விஷ்கம்பம், ப-, அதிகண்டம், யா-, ஆயு-, ஆயுஷ்மான், சௌபாகியம், சோபனம், விருத்தி, வஜ்ரம், கர்ஷனம்னு இருபத்தி ஏழு யோகங்கள் பிரிக்கப்படுது. யோகங்களும் குறிப்பிட்ட யோகமும் குறிப்பிட்ட நாளும் சேர்க்கக்கூடியதை அமிர்த யோகமா நம்ம வந்து எடுக்கிறோம். இது நீங்க பஞ்சாங்கத்துல பார்த்தாலே உங்களுக்கு அது தெரியும். அடுத்து கரணங்கள் பதினோரு கரணங்கள். பவம், பாலவம், கவுளவம், தைத்துளை, பத்திரை, சகுனி, சதுஷ்பாதம், கிருஷ்ணகுணம், நாகவம், விருஷ்டின்னு பதினோரு கரணங்களாக பிரிக்கப்படுதுங்க. இதுவும் திதியில பாதி தான் கரணம். அதாவது திதி வந்து இப்போ, இப்போ பிரதமை திதியில கிம்சுகுண கரணம், ஆ, முப்பது நாளிகை இருக்கும் பொழுது அடுத்து வர்ற பவகரணம் முப்பது நாளிகை, இப்படி தான் வந்து ப-, கரணங்கள் பிரிக்கப்படுது. அதே மாதிரி இதுல வந்து நீங்க பஞ்சாங்கத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முன்னாடியே போட்டிருப்பாங்க வர்த்தமான வருடங்கள் அப்படின்னு. இதெல்லாம் நம்ம வந்து எல்லாருமே வந்து அதுக்கு என்ன ஏதுங்கிறது நமக்கு தெரியுறது கிடையாதுங்க. வ-, அதாவது யுகங்கள் வந்து நான்கு யுகங்களா பிர-, பிரிக்கிறோம். திரேதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு. திரேதா யுகம் அதாவது ஒரு ராசிக்கு நமக்கு முப்பது கலை, ஒரு கலை ஒரு பாகை, சரி ஒரு பாகைக்கு முப்பது கலை. அந்த முப்பது கலை அதை பிரிக்கும்போது இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு கலைகள். இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு கலைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மனிதன் ஒரு நாளில் சராசரியாக அவர் விடக்கூடிய மூச்சு காத்தின் அளவு. இந்த இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு கலைகளையும் எண்பதால பெருக்கினா கிரேதா யோகமும், அறுபதால பெருக்கினா கிரேதா யோகமும், நாற்பதால பெருக்கினா துவாரகா யோகமும், இருபதால பெருக்கினா கலியுகமும் வந்ததுங்க. இப்ப நம்ம இருக்கக்கூடியது கலியுகம். அதுல பார்த்தீங்கன்னா சாலிவாகன வருடம் முன்னாடி போ வர்த்தமான வருஷ வர்த்தமானங்கள்ல போட்டிருப்பாங்க. இப்ப நம்ம கலியுகாதி வரும் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு தான் நம்ம கடந்திருக்கோம். அப்ப இருபத்தோராயிரத்தி அறநூறு பெருக்கல் இருபது போடும்போது நம்ம இனி எத்தனை வருடங்கள் நம்ம கடக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து சாலிவாகன வருடம், சாலிவாகன மன்னன் ஆட்சியை அமைச்ச நாள் தான் வந்து சாலிவாகன வருடமாக கொண்டாடப்படுகிறது. கொல்லம் ஆண்டுங்கிறது கொல்லம் என்கிற நகரம் உருவாக்கப்பட்ட நாள், அதுதான் கொல்லம் ஆண்டு. இப்போ அது வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது. திருவள்ளுவர் ஆண்டு, திருவள்ளுவர் தோன்றின நாள், தோன்றின வருஷம்தான் திருவள்ளுவர் ஆண்டாக சொல்லப்படுது. விக்ரம சகாப்தம், விக்ரம மன்னர் ஆட்சி அமைத்த நாள் விக்ரம சகாப்தமாகவும், தென்னிந்திய வருடம்னு போட்டிருக்குதுங்க. அதாவது இதை வந்து பிரபாவதி வருடம்னு சொல்லுவோம். அறுபது வருடங்கள், பிரபவ விபவ சுக்ல பிரமோதுத பிரபோத்பதி அப்படின்னு சொல்லி வரக்கூடிய அறுபது வருடங்கள் தான் இப்போ நம்ம நடக்கக்கூடிய சோபக்கிருது வருடம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கில வருஷங்கிறது வந்து கிறிஸ்துவர் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு இத்தனை வருஷம் ஆச்சு அப்படிங்கிறது. அடுத்து பசலி வருடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டாக்குமெண்ட்ரி எழுதுகிற பக்கம் எல்லாமே அந்த பசலி வருடங்கிறது வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். வட இந்திய வருஷங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சோபக்கிருது வருஷத்துலேருந்து பன்னெண்டாவது வருஷம் வட இந்திய வருஷமாக சொல்லப்படுதுங்க. அடுத்தது அந்த வருஷத்துக்குரிய வெண்பா கொடுக்கப்பட்டிருக்கும் முன்னாடி அந்த வருஷத்துக்கான பலன் என்னங்கிறது அந்த இது முன்னாடியே அந்த பேஜில் உங்களுக்கு போட்டு அதுக்கான பலன்கள் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவநாயகர்கள் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்க. நவநாயகர்கள் யார் யார், ராஜா அப்படிங்கிறது யாருன்னா, அதாவது போன சோ சுபகிருது வருஷத்துல தெலுங்கு வருஷ பிறப்பு நடந்த அந்த நாடின் அதிபதியே உங்களுக்கு ராஜாவாக வருவார். அடுத்து வரக்கூடிய மந்திரி யாருன்னா இந்த சித்திரை வர சித்திரை பிறப்பு பிறந்த அன்றைக்கு வந்த நாளின் அதிபதியே மந்திரியாகவும், ஆவணி முதல் நாளின் அதிபதியே சேனாதிபதியாகவும், ஆடி முதல் நாளின் அதிபதியே மேகாதி அர்க்காதிபதியாகவும், மார்கழி முதல் நாளின் அதிபதி தானியாதிபதியாகவும், தை மாதத்தின் முதல் நாள் அதிபதியே நீராசாதிபதியாகவும், ஆனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல சூரியன் பிரவேசிக்கிற நாள் அர்க்காதிபதியாகவும் வந்து நமக்கு எல்லா இந்த நவநாயகர்களுடைய கனெக்ட் அதாவது அந்த விஷயம் வந்து இப்படி தான் கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க நவநாயகர்களோட பலன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழவர் விவசாயத்துக்கு என்ன நாள், விரதத்துக்கு என்னென்ன நாட்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் என்ன எந்தெந்த கிரகங்கள் வந்து வக்கரமாகறாங்க, நீச்சமாகறாங்க, அஸ்தங்கமாகறாங்க, இந்த விஷயங்களும் இதை கால்குலேஷன் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அஸ்தமாங்க ஆகிறாருங்க புரட்டாசி மாசத்துலேருந்து தை மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும். அந்த நாலு மாசத்துல நம்ம முடு நம்ம வந்து இந்த டாக்குமெண்ட்ரி பண்ணுறது, மனை தொடர்பான விஷயங்கள் தள்ளி வைக்கிறது உத்தமமாக இருக்கும். மழைக்கால அளவுங்கிறது வந்து இந்த கிரகங்களின் அடிப்படையிலே தான் கொடுக்கப்பட்டு இருக்குது. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரகணங்கள் அப்படி கிரகணங்கள் வந்து என்ன நாளில் நிகழுது, எந்த மாதிரி நிகழுதுங்கிற விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. இந்த வருஷத்துடைய மகர சங்கராந்தி பலன்கிற பலன் பார்த்தீங்கன்னா சங்கராந்தி பகவான் எந்த வாகனத்தில் வர்றாரு, அதனால் என்னென்ன நன்மைகள் என்னென்ன தீமைகள் இந்த விஷயங்கள் வந்திருக்கும். முக்கிய விரத நாட்களும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்புறம் உங்க நீங்கள் பஞ்சாங்கத்தில் வந்து தினம் பார்க்கும்போது இந்தந்த நட்சத்திரம் இந்த நாளிகை வரைக்கும், இந்த திதி இந்த நாளிகை வரைக்கும், இந்த தி இந்த யோகம் இந்த கரணம் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேத்திர ஜீவன் ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. நேத்திரம் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு நிற நெருக்கமாக சந்திரன் இருக்கும்போது நேத்திரம் வந்து குறைவாக இருக்கும். ஏன்னா அவருடைய பவர் வந்து கம்மியாக இருக்கும்போது நேத்திரம் வந்து ஒன்றுலேருந்து நாலாவது நட்சத்திரம் வரைக்கும், இருபத்தி நா இருபதுலேருந்து இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து நேத்திரம் நேத்திரம் இல்லாமையும், பதிமூணாவது நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் வரைக்கும் பிளட் அதிகமாக இருக்கும்போது, இருபது பத்தொன்பதாவது வரைக்கும் இருக்கும்போது நேத்திரம் இரண்டு பாகமாகவும் இருக்கும். இதே போல் ஜீவனும் கணக்கிடுறதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விவாக சக்கரம்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. நம்ம விவாக சக்கரம்னா என்னன்னு மோஸ்ட்லி நிறைய பேர் நம்ம கவனிக்கிறது இல்லை. திருமணம் வந்து நமக்கு கொடுக்கும்போது, திருமணத்துக்கு தேதி குறித்து கொடுக்கும்போது அந்த பெண்ணும் க கணவனும் மனைவியும் சேர்ந்து அவங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறதுக்கு விவாக சக்கரம் மிக முக்கிய பங்காக இருக்குதுங்க. ஸோ ஒன்பது ராசி கட்டமாக பிரித்து அதில் வந்து சென்ற பே பகு பகுதி வந்து சூரியன் அன்னைக்கு வந்து என் அந்த திருமணம் வைக்கிற அன்னைக்கு நட்சத்திரத்தில் சூரியன் எங்கே இருக்காரோ அந்த நட்சத்திரத்தை சென்டரில் போட்டு வளவோட்டு முறையில் நம்ம அந்த நட்சத்திரங்கள் அடுக்கி வரும் பொழுது அந்த அன்றைய நட்சத்திரம் கிழக்கு திசையிலேயோ தெற்கு திசையிலையோ வட வடகிழக்கு வடக்கு திசையில் இருந்தால் அந்த அந்த தம்பதிகள் வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அடுத்தது வார சூளை. அந்த எந்த நாளின் கிரகமோ அந்த கிரகம் வந்து அன்னை அவருடைய எதிர் திசையில நமக்கு வந்து வார சூளை திசையெல்லாம் சொல்லப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா மேற் மேற்கு திசையும், திங்கட்கிழமை கிழக்கு திசையும், செவ்வாய் புதன் வடக்கு திசையும், வியாழக்கிழமை தெற்கு திசையும், வெள்ளிக்கிழமை கிழக்கு தி மேற்கு திசையும், சனிக்கிழமை கிழக்கு திசையும் உங்களுக்கு வார சூளையாக வரும். பக்கத்துலேயே உங்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள்ங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதே போல் யோகினின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. யோகினி வந்து காளியில் நிகழ்வு செய்யக்கூடிய ஒரு தெய்வம். அந்த தெய்வம் நிற்கக்கூடிய திசையில் நம்ம வந்து எதிர்ப்புறமாகவோ வலப்புறமாகவோ நம்ம போகக்கூடாதுங்கிறது வந்து ஒரு சாஸ்திரம். இந்த மாதிரி பஞ்சாங்கத்தை ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். இனி நிறைய விஷயங்கள் சொல்லி பஞ்சாங்க நுணுக்கங்கள் நிறைய இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து டீட்டெயிலாக சொல்கிறதுனா இனி மற்ற சகோதரிகள் சகோதரர்கள் நிறையா பேசணும். அதே போல் இதுக்கு முன்னாடி பேசின ஜெய் பாபா கலைப்பிரியர் ஐயா வந்து அவ்வளோ சிறப்பாக அவ்வளோ விஷயங்கள் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி கணீர் கணீர்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காரு. விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இதுக்கு எனக்கு பின்னாடி வரக்கூடிய சகோதர சகோதரிகளும் எல்லாரும் சீரும் சிறப்புமா நல்லபடியாக இந்த விழாவை நடத்தி மூணு நாள் அண்ணன் கூட சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட ஆரா குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்க தலைவர் boopathirajan அண்ணா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். அனைவருக்கும் நன்றி.
அடுத்ததாக சரவணன் சோமசுந்தர ஐயாவை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம். அதே போல ஐயா ஒரு பதிவு போட்டிருந்தாரு, இந்த ஆறு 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 அதான் சிக்ஸ் சிக்ஸ், ஏதோ கிரிக்கெட்ல.